ஹாய், நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறதுக்கான பலனை வேற யாரோ திருடிக்கிறாங்கன்னு அடிக்கடி உங்களுக்கு சந்தேகம் வருதா? இந்த கதை உங்களுக்கானது தான். Welcome to kadhaicast. ஒரு நாள் ரெண்டு நண்பர்கள் ஒரு காட்டு பக்கமாக நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். அப்படி அவங்க போயிட்டு இருக்கும்போது வழியில ஒரு தேன் கூட்டுல இருந்து ரெண்டு பேர் தேனை எடுத்துட்டு இருக்கிறத பார்த்துறாங்க. ஒரு நண்பன் சொன்னானா, அங்க பாரேன், எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த தேனிலாம் அந்த தேனை வந்து சேகரிச்சிருக்கோம். ஆனால் நம்ம மனுஷங்க தான் கொஞ்சம் கூட யோசிக்காம அதோட உழைப்பெல்லாம் திருடிடுறோம். இதை பார்த்து அந்த தேனீங்களுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும்னு சொன்னானா. ஆமாப்பா, நானும் அதே தான் யோசிச்சு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அவனோட ஃப்ரெண்டு சொன்னானா. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்து அந்த பக்கமாக பறந்து போன ஒரு தேனி இவங்களை பார்த்து சிரிச்சுதான். ஏ தேனி, எதுக்கு எங்களை பார்த்து சிரிக்கிறேன்னு அந்த ஃப்ரெண்டு கேட்டானா. நீங்க மனுஷங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு எங்க கிட்ட இருந்த தேனை எடுத்தாலும் நாங்க உருவாக்குன தேனை தான் உங்களால எடுக்க முடியுமே தவிர அந்த தேனை உருவாக்குறது எப்படிங்கிற கலையை உங்களால எங்க கிட்ட இருந்து எடுக்கவே முடியாதுன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே பறந்து போயிருச்சான். நம்ம பட்ட கஷ்டத்துக்கான பலனை வேணா மற்றவங்க திருடிடலாம், இல்லை எடுத்துக்கலாம். ஆனா அதை அடையறதுக்கு நீங்க பண்ணீங்கல்ல முயற்சி, உங்களுடைய திறமை, இதை யாரு நினைச்சாலும் உங்ககிட்ட இருந்து பறிக்கவே முடியாது. அந்த சாதாரண தேனீக்கு இருக்கக்கூடிய கான்ஃபிடென்ஸ் அது உருவாக்குன தேனில அது உருவாக்குறது எப்படின்ற அதோட திறமையில இருக்கு. மனுஷங்களான நம்மளும் நம்மளோட உழைப்பையும் திறமையும் மட்டும் நம்பினா போதும், வாழ்க்கை நம்மளை என்னைக்குமே முன்னோக்கி தள்ளிக்கிட்டே இருக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அர்த்தநாரி மாணிக் வாசகம். நன்றி, வணக்கம்.